ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆனி மாதத்தில் வருகின்ற முதல் வளர்பிறை ஏகாதசி. நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் தீர்வதற்கு, செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கு இந்த ஏகாதசி அன்று செய்யக்கூடிய முக்கியமான வழிபாடு என்ன, ஏற்றக்கூடிய தீபம் என்ன, இதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஏகாதசி வழிபாடு அப்படின்னும் போது பெருமாள் வழிபாடு பண்ணுவோம். நம்ம எல்லோருக்கும் செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக இருப்பவர் பெருமாள் தான். அந்த பெருமாளை வழிபாடு செய்வதற்கு முக்கிய மாதங்கள் நிறைய இருக்கு. அதுல முக்கியமா புரட்டாசி மாதம், மார்கழி மாதம் எல்லோருக்கும் தெரியும். அதே மாதிரி மாதம் தோறும் வளர்பிறை, தேய்பிறை ஏகாதசி பெருமாள் வழிபாட்டிற்கு ஒரு முக்கியமான ஒரு நாள்னே சொல்லலாம். அந்த வகையில தான் ஆனி மாதத்தோட வளர்பிறை ஏகாதசி வருகின்ற திங்கட்கிழமை வருகின்றது. இந்த ஆனி மாத வளர்பிறை ஏகாதசி தினத்துல நம்ம செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் மூலமாக நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படும், கடன் தொல்லை தீரும். ஆனி மாசத்துல வருகின்ற இந்த வளர்பிறை ஏகாதசிய நிர்ஜலா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நிர்ஜலா ஏகாதசி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஒரு வருஷ காலத்துல இருக்கின்ற மற்ற ஏகாதசி தினங்களை விட இந்த ஏகாதசி தினத்துல விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா, அதாவது மற்ற ஏகாதசிகள்ல நீங்க விரதம் இல்லைன்னா கூட இந்த நிர்ஜலா ஏகாதசி அன்று நீங்க வழிபாடு தரணும். இந்த வழிபாட்டை நீங்க கண்டிப்பாக செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க்கையில ஒரு உயரிய நிலையை அடையலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த ஏகாதசி திதியில நீங்க நீர் கூட, அதாவது தண்ணீர் கூட எடுத்துக்காம சில பேர் உபவாசம் இருப்பாங்க. அப்படி உபவாசம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு ஒரு நல்ல மோட்ச நிலை கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அவர் அவர்களுடைய உடல்நிலையை பொறுத்து நீங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் விரதத்தை மேற்கொள்ள வேண்டாம். பால் பழம் சாப்பிட்டும் விரதத்தை மேற்கொள்ளலாம். இதுவும் உங்களுக்கு மிகுதியான பலன்களை பெற்றுத்தரும். என்ன பண்ணணும், இந்த ஏகாதசி திதி எப்பொழுது வருகின்றது அப்படின்றத இப்பொழுது பார்த்திடலாம். இந்த ஜூன் மாதத்தின் முதல் ஏகாதசி, இந்த தமிழ் மாதத்தின் முதல் ஏகாதசி அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதாவது தமிழ் மாதம் ஆவணி மாதத்தின் முதல் ஏகாதசி வருகின்ற திங்கட்கிழமை 17/6/2024 வருகின்றது. இது ஆவணி மாதத்தின் 3ஆம் தேதி, அதாவது தமிழ் மாதத்தின் 3ஆம் தேதி வருகின்றது. நீங்க அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல வீட்டுல தவறாமல் பூஜை பண்ணலாம். வீட்டிற்கு வந்து பெருமாள் படத்திற்கு பூ வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். அந்த மாதிரி தீபம் ஏற்றும் பொழுது முக்கியமா 2 தீபங்கள் சொல்றேன். இந்த 2 தீபங்கள்ல ஏதாவது ஒரு தீபம் உங்களால் ஏற்ற முடிந்தால் தவறாமல் ஏற்றுங்க. மிகவும் முக்கியமானது நெல்லிக்கனி தீபம். ஒவ்வொரு ஏகாதசி அன்றும் நெல்லிக்கனி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில கடன் தொல்லை தீருவது உறுதி, செல்வ செழிப்பு ஏற்படும். இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 பெரிய அளவுல இருக்கின்ற நெல்லிக்கனி வாங்கிக்கோங்க. அதற்கு நடுவுல துளை போட்டு பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இதற்கடியில அகல் வைத்து தீபம் ஏத்துங்க. இது முதல் தீபம். இரண்டாவது மாவிளக்கு அப்படின்னு சொல்லுவோம். பச்சரிசி மாவுல நம்ம விளக்கு தயார் பண்ணி அதுல பசுனை ஊற்றி தீபம் ஏத்துவோம். இந்த தீபத்தை நீங்க ஏற்றும் பொழுது உங்களுக்கு தீராத கஷ்டம் இருக்கு, வறுமை இருக்குன்னா அது தீரும். முக்கியமா துளசி வைங்க. இந்த ஏகாதசி தினத்துல பூஜை அறையில வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். ஒரு தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. சிறிய அளவுல கிண்ணமாக இருந்தாலும் பரவாயில்ல. அதுல சிறிதளவு ஏலக்காய், பச்சை கற்பூரம், லவங்கம், இது மூன்றும் ஒன்னா வைங்க. லவங்கம்னா கிராம்பு. இதை மூன்றையும் ஒன்றாக வைத்து பூஜை அறையில நீங்க வைத்திருங்க. இதை நீங்க வைக்கும் பொழுது இது பெருமாளுடைய அருள் பெற்றது, மகாலட்சுமி தாயாரையும் அருளையும் இது பரிபூரணமாக பெற்றதுன்னே சொல்லலாம். அதனால இதை வைக்கும் பொழுது நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படுவது உறுதி. முக்கியமா இந்த நிர்ஜலா ஏகாதசி அன்று வளர்பிறை ஏகாதசியில விரதம் இருக்கிறவங்க புண்ணிய நதிகள்ல நீங்க நீராடிய பலன்கள் இதன் மூலமாக கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதே மாதிரி பசுமாட்டிற்கு தானம் கொடுங்க. இந்த ஏகாதசி அன்று பச்சரிசி தானம் பண்ணலாம். அதை நீங்க என்ன பண்ணுங்க, பச்சரிசியை நல்லா ஊற வைத்து அதுல வெல்லம் கலந்து சிறிதளவு தானம் கொடுங்க. நிர்ஜலா ஏகாதசி அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான தானம் என்னன்னா தண்ணீர் தானம். கோடி தங்க நாணயங்களை தானம் செய்த புண்ணிய பலன்கள் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். எப்படியாவது இந்த நிர்ஜலா ஏகாதசி அன்று இந்த ஒரு தண்ணீர் தானத்தை நீங்க செய்து பாருங்க. உங்களுக்கு வறுமை அப்படின்றது வாழ்க்கையில இருக்காது, செல்வ செழிப்பு ஏற்படும், வைகுண்ட பதவியை அவர்கள் அடைவார்கள். பெருமாளுடைய அனுகிரகத்தை கண்டிப்பாக இது உங்களுக்கு பெற்றுத்தரும்னே சொல்லலாம். வீட்டுல மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக உங்களுடைய வீட்டுல தங்குவாங்க. அதனால தவறாமல் அனைவரும் இந்த ஒரு தானத்தை செய்து வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையலாம். கோவிலுக்கும் துளசி வாங்கி கொண்டு போய் கொடுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகை பூ வாங்கி கொடுங்க. தாமரை மலர்கள், வாசனையான மலர்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கி தரலாம்.
இதை செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் தீருவது உறுதி. இது திங்கட்கிழமை வருகின்றது. அனைவரும் இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் செய்யுங்க. வாழ்க்கையில எப்பேற்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் அது அகலும். ஓம் நமோ நாராயணாய இந்த நாமத்தை சொல்லுங்க. பெருமாளுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.